ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஹெர்பல் டிப்ஸு, ஆன்மீக தகவல், பியூட்டி டிப்ஸு, அதை தவிர என்னோடய ஹெர்பல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு, ஆன்மீக ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையானதுக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். 9542287899 இல்லைனாக்கா 9248068899. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அதாவது வந்து ஸ்படிக மாலை வந்து இப்போ வந்து பிளாஸ்டிக்கில் தயாரிக்கிறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் கண்ணாடியில் தயாரிக்கிறாங்க, அதையும் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்படிகம்னா என்னன்னாக்கா 100 வருஷம் வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பாறையாக மாறிடும். அந்த பாறையிலேருந்து எடுக்கிற நல்ல இதெல்லாம் எடுத்து தான் ஸ்படிக மாலை தயாரிப்பாங்க. ஸ்படிக மாலையோ ஸ்படிக லிங்கமோ இதெல்லாம் தயாரிப்பாங்க. இப்போல்லாம் நிறையா டூப்ளிகேட் வருது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், 100 வருஷம் முன்னாடி இருக்கிற அந்த பாறையிலேருந்து தயாரிக்கும் போது அது வந்து நமக்கு 100 ரூபாய்க்கு கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்காது. ஸோ அந்த ஸ்படிக மாலையை நீங்கள் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னா, உடம்புல வந்து ஒரு குளிர்ச்சி, சூடு இறங்கும், பிளட் ப்ரெஷர் இறங்கும். அதோட ஸ்படிக மாலைக்கு வந்து எல்லாத்தையும் ஈர்க்கிற சக்தி இருக்குது. நீங்கள் வந்து இப்போ அந்த ஸ்படிக மாலையை வச்சுட்டு ஜபம் பண்ணும்போது அந்த ஜபத்தை வந்து அது ஈர்த்துக்கும். என்ன கலர் இருக்கோ அதை வந்து அது மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும், அந்த மாதிரி. ஸோ அந்த ஸ்படிக மாலையை வச்சுட்டு நீங்கள் ஜபம் பண்ணும்போது என்ன ஆகுறதுனாக்கா, அந்த மந்திரத்தோட பவர் வந்து அது எடுத்துக்கிறது. எடுத்துகிட்டு நீங்கள் அதை போட்டுக்கும்போது உங்களை சுற்றி வந்து ஒரு ஆரா க்ரியேட் ஆகிறது. அந்த ஆரா க்ரியேட் ஆக ஆக உங்களுக்கு வந்து எதுவுமே உங்களை வந்து கெட்ட சக்திகள் வந்து அட்டாக் பண்ண முடியாது. கெட்டவர்கள் நெருங்க முடியாது, கெட்ட சக்தி உங்களை அட்டாக் பண்ண முடியாது. இது வந்து நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ருத்ராட்சம் இல்லைன்னா ஸ்படிகம் இல்லைன்னா அந்த தாமரை இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து ஜபமே பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஸ்படிகம் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு ஹேண்ட்லிங் கூட. இதுக்காக நம்ம வந்து ஒரு பெரிய இதெல்லாம் பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸ்படிக மாலையை வந்து யார் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு சக்தியை வந்து பெருக்கும். ரெண்டாவது வந்து அதே ஸ்படிக மாலையை எடுத்து ஜபம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க. அதை நம்ம கழுத்தில் போட்டதை சாமிக்கு போடக்கூடாது. ஃபஸ்ட்டு அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் எங்கே இருந்தாலுமே அந்த 108 இது போட்டுட்டு நீங்களே அங்கே உட்காந்து ஜபம் பண்ணிவிட்டு அந்த மந்திரம் ஊறி ஏற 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 என்ன ஆகும்னாக்கா உங்களை சுற்றி வந்து ஒரு கவசம் மாதிரி ஆரா க்ரியேட் ஆகும். அந்த ஆரா க்ரியேட் ஆக ஆக உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் ஜாஸ்தியாகிறது. எந்த விதமான தீய சக்தியும், ஈவன் வந்து எந்த வியாதியோ இல்லை கெட்ட இதுவோ கெட்ட சக்தியோ கெட்டவர்களோ எதுவுமே உங்களை நெருங்க முடியாது. எங்கே நீங்கள் போனாலும் அந்த இடத்துல அந்த ப்ரொடெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும், அதாவது உங்களுடைய ஆறாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் அந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் வீடு மொத்தம் ப்ரொடெக்ட் ஆகும். அந்த மாதிரி வந்து அந்த ஸ்படிகத்தோட மகிமை. நீங்கள் வந்து உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சாக்க நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை நீங்களாவும் வாங்கிக்கலாம். ஒரிஜினல் கிடைக்கும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9542287899. இன்னொரு நம்பர் வந்து 9248068899. நன்றி, வணக்கம்.